வணக்கம் நண்பர்களே. நமக்கும் கீழே வாழ்பவர் கோடி. இதை பற்றி நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு ஒரு சின்ன விஷயமா நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். எப்போவுமே மனித மனங்கிறது வந்து ஏதாவது ஒரு கவலையை பிடிச்சிக்கிட்டே தான் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம வந்து middle class people நிறைய இருக்கிற இந்த இந்தியாவில் வந்து மனிதர்கள் வந்து எதையாவது ஒன்று ஆசைப்பட்டுக்கிட்டு அதுக்கு பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கிறோம். அது வேணும், அது கிடைக்கணும், அது கிடைக்கலன்னா ரொம்ப கவலைப்படுறோம், ரொம்ப கவலைப்படுறோம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே வந்து மற்றவங்களை பற்றி நம்ம யோசிக்கணும். யோசிக்கும்போது நம்மளோட கவலைலாம் பெரிய விஷயமே இல்லை. நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம வாழும் சூழ்நிலையில நீங்கள் நம்ம கொஞ்சம் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்கள விட நம்ம பெட்டரான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். கடவுள் வந்து நமக்கு ஒரு அருமையான வாழ்க்கையை தான் கொடுத்துருக்காரு, நம்ம எதுக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து நமக்கு அமைச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் குறிப்பாக உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். என் கூட வந்து ஒரு தம்பி வந்து வேலை பார்க்குறான் கம்பெனியில். நான் வேலை பார்க்குற இடத்துல அவனும் அந்த பையனும் வேலை பார்க்குறான். அவனை பற்றி நான் குறைய நாள் லீவ் போட்டுக்கிட்டே இருப்பான். என்னடா அதிக நாள் லீவ் போடுற அப்படின்னு. என் தங்கச்சிக்கு வந்து மருந்து வாங்கக்கா போகிறேன் அப்படின்னு அப்படி இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் ஒரு நாள் அவனை கூப்பிட்டு அவனோட கதையை கேட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு. என்னோட தங்கச்சி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது, வயசு வந்து 15-16 வயசு ஆயிடுச்சு. எங்கள் அம்மா வந்து கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. சரி நான் கேட்டேன், உங்கள் அப்பா எங்க அப்படின்னு. எங்கள் அப்பா வந்து எங்களை சின்ன பிள்ளையிலேயே விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அப்படின்னு, வேற கல்யாணம் பண்ணிட்டாங்க. சரி, உங்க அப்பா வந்து அந்த கல்யாணம் பண்ணிட்டாலும் உங்களை வந்து கவனிப்பாரா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எங்க அப்பா கவனிக்கிறதே இல்லை, நாங்கள் எங்க அப்பாவை பார்த்ததே கிடையாது. ஒரு 12-13 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு. சின்ன பிள்ளையில நான் சின்ன பையனா இருக்கும்போது 4-5 வயசு இருக்கும்போது போனாரு. இன்னைக்கு வந்து எனக்கு 21 வயசுக்கிட்ட ஆக போகுது அப்படின்னு அந்த பையன் சொல்லும்போது எவ்வளோ கஷ்டமா இருந்தது. அவனுடைய வலியை என்கிட்ட கடத்திட்டான் ஒரே நிமிஷத்துல. அப்போ வந்து நான் நம்மெல்லாம் நினைச்சு பார்க்கணும், இப்படிதான் நினைச்சு பார்க்கணும். நமக்கு நல்ல குடும்பம் இருக்கு, அழகான குழந்தைகள் இருக்காங்க, நமக்கு நல்ல அப்பா, நல்ல அம்மா, நல்ல உடன் பிறந்தவங்க, நல்ல நமக்கு செய்யக்கூடிய நம்ம கடவுள் வந்து எப்படி வச்சிருக்காரு பாருங்க மேன்மையா. அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, ஸோ அதனால வந்து நமக்கும் கீழே வாழ்பவர் கோடி, அதை நினைத்து நிம்மதி நாடுன்னு சும்மா வந்து கண்ணதாசன் வந்து சொல்லிடல. நம்ம அதை நினைச்சு வந்து நிம்மதியா வாழ கத்துக்கிடணும். நமக்கும் கீழே எவ்வளவோ பேரு நம்ம பிரியாணிக்கு ஆசைப்படுறோம், லக்ஸூரியா சாப்பிடணும்னு நினைக்கிறோம், அங்க கஞ்சிக்கே வழி இல்லாம மக்கள் திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் வந்து நம்ம வந்து என்னைக்குமே ஆசைப்படலாம், எல்லாமே கிடைக்கணும். ஆனா கவலைப்படக்கூடாது. கவலைங்கிறது தேவையில்லை. ஏன்னா கடவுள் எல்லாத்தையும் ஈக்குவலா படைச்சிருக்காரு. நல்லாவே இருக்கிறோம், நம்ம எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கிறோம், குறையே கிடையாது. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல.